VADALUR தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பொதுமக்கள் அதிகம் வசிக்கும் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்திய நிலையில் VADALUR தனியார் திருமண மண்டபத்தில் VADALUR நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஏழு வார்டுகளில் சுமார் பத்து வார்டுகளுக்கு முதற்கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை குறிஞ்சிப்பாடி திமுக ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். இம்முகாமில் மின்சாரத்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, நகராட்சி நிர்வாகம், வட்டார வளர்ச்சித்துறை, குடிநீர் வழங்கல் துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் பொதுமக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, மின் இணைப்பு, பட்டா மாறுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள ஆன்லைன் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் VADALUR நகராட்சி நிர்வாகம் சார்பில் சொத்து வரி, குடிநீர் வரி ஆகியவற்றை செலுத்த சிறப்பு கவுண்டர்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் VADALUR மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் முகாமிற்கு வரும் பொழுது மக்களுக்கு இரத்த பரிசோதனை, சர்க்கரை அளவு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான சேவைகளை பெற ஆன்லைனில் பதிவு செய்தனர்.